உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான அந்த மூன்று நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த இந்த மூன்று நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் இருபத்தொன்பதே வந்தாச்சு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது ரெண்டு பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி அஞ்சு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்? உண்மையிலே சொல்கிறேன், இந்த சூப்பர் டூப்பர் ஹிட்டு யாருக்குன்னா உங்களுக்கு தான். மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே பத்தாம் வீட்டில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வல்ல எம்பெருமான் சுக்கிர பகவானும் ராகுவும் சனியும் புதனும் சூரியனும் ஒரு ஊரே இங்கே உட்காந்துருக்கு. இதில் ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் வேறு அமர்ந்திருக்கிறார். இந்த பக்கம் என்னடான்னா உங்களுக்கு கேது பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இத்தனை நல்ல விஷயங்கள். இங்கே என்னடான்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு மாபெரும் யோகங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரப்போகிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு ஏழு பத்துக்குடையவன் பத்தாம் வீட்டிலே ஒரு கிரகம் ரெண்டு கிரகம்லாம் கிடையாது, ஊரில் இருக்கிற எல்லா கிரகமும் அங்கே தான் இருக்காங்க. ஸோ பல தொழில் வித்தகர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு வந்தால் எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் வரும், இல்லை வேலையே வராது அப்படின்னா நம்ம பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். வந்தால் ஒரே பிஸியாகவே இருப்பீங்க, ஆனால் இல்லைன்னா ஒருத்தன் கூட கண்டுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு சூப்பரான நேரம் இது. வந்தால் வரிசையாக ஆர்டர் வரும், வரிசையாக ஒரு நாள் கூட. இன்னைக்கு தீபாவளிங்க சொன்னாதான் ஞாபகம் வரும். நான் இன்னைக்கு காலையில் என் பொண்ணை பார்த்து கேட்குறேன், நான் இன்னைக்கு கா இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம் நான் கேட்குறேன், ஆமாம் நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவே இல்லை, ஏன் போவே இல்லை? அப்பா இன்னைக்கு சண்டேப்பா. ஓ சண்டேவா, அதே எனக்கு தெரிலப்பா. எல்லா நாளும் வேலை பார்க்குறவனுக்கு சண்டேவாகுது மண்டேவாகுது, அப்படி வேலை பார்க்கணும்.